அன்பு நேயர்களுக்கு என் இனிய மனமார்ந்த வணக்கங்கள். கும்ப ராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் நம்ம சரவண பொய்கை வேலவனை, தணிகை மலை முருகனை மனதார வேண்டி விரும்பி வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நிச்சயமா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாவே நம்ம கும்ப ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க தனக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்க ரொம்பவே தயங்குவாங்க. பரவால்லப்பா, நீ எனக்கு துரோகமே பண்ணியிருந்தாலும் சரி, நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு போற ஒரு பக்குவம் நம்ம கும்பராசிக்காரங்க கிட்ட இருக்குங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ராசி மண்டலத்துல 11வது இடத்துல இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்ப ராசி.
இந்த ராசியுடைய அதிபதி கர்மகாரகன் சனி பகவான். அவிட்டம் 3, 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியதுதான் நம்ம கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு மற்றும் மேஷம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்பவே ஒத்து போவாங்க. கும்பராசிக்காரங்க ரொம்பவே புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான அழகான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஒரு காந்த ஆற்றல் இவங்க கிட்ட இயல்பாவே இருக்கு. ரொம்ப உண்மையானவங்களா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பாவோ நேர்மைக்கு புறம்பாவோ எந்த காலத்திலையும் இவங்க எந்த ஒரு வேலையும் செய்யவே மாட்டாங்க. வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இவங்க கலங்க மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு சின்ன கஷ்டம்னா கூட இவங்க துடிச்சு போயிடுவாங்க. ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அந்த ஈரமான மனசு இவங்களுக்கு உண்டு. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குதேன்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெள்ள தெளிவா புரியுதுங்க கும்பராசிக்காரர்களே.
ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க.
உங்க வாழ்க்கையில இதுவரை இருந்த அந்த துன்பமான நிலைகள் எல்லாமே இனி வர காலங்கள்ல காணல் நீரா அப்படியே கரைஞ்சு போக போதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் இப்போ நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு விமரிசையா திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குற தம்பதிகளுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அத்தனை இழுபறிகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. கும்பராசிக்கார நேயர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தனுசு ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 முக்கிய கிரகங்கள் ஒன்னா இணைய போறாங்க. இதனால ஒரு சக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகம் உருவாக போகுது. இது உங்களுக்கு பொருளாதார ரீதியா பெரிய லாபத்தையும் சமூகத்துல ஒரு நல்ல பெயரையும் வருமான உயர்வையும் தேடித்தரும். மூத்த சகோதர சகோதரிகளுடனான உறவுல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்க ராசிநாதன் சனி பகவான் இப்போ தனஸ்தானத்துல, அதாவது மீன ராசியில இருக்கிறார். இது நீங்க பணத்தை சேமிக்கிறதுல அதிக கவனம் செலுத்துவீங்கங்கிறத காட்டுது. செவ்வாய் பகவான் தன்னோட 4ஆம் பார்வையால சனி பகவான பார்க்க போறார்.
பங்கு சந்தையில முதலீடு செய்யறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றமான நேரமா இருக்கு. சூரியன் 11ஆம் வீட்ல இருக்கிறதால உங்களுக்கு பதவி மற்றும் அதிகாரம் தேடி வரும். வியாபாரிகளுக்கு, குறிப்பா ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் நேரமா இருக்க போதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த மாசம் நிறைவேற போகுது. 7ஆம் வீட்ல கேது இருக்கிறதால உறவுகள்ல அப்பப்போ ஒரு பேச்சுவார்த்தை இடைவெளி வரலாம். விசுவாசமா இருக்கிறது மட்டும்தான் இதுக்கு சரியான தீர்வு. குடும்பத்துல சுகமும் அமைதியும் மெல்ல மெல்ல அதிகரிக்கும். தனிமையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா ஒரு நல்ல செய்தி வரும். கணவரின் வருமானம் அதிகரிக்கிறதால குடும்பத்துல பணவரத்து கூடும். ஆனா தேவையற்ற ஆடம்பர செலவுகளை இப்போதைக்கு தள்ளி வைங்க. இல்லத்தரசிகள் சமையல் அறையில வேலை செய்யும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க கணவர் வேலையில ரொம்ப மும்முரமா இருப்பார். அவருக்கு நீங்க ஒரு நல்ல உறுதுணையா இருக்கணும். குழந்தைகள் வழியில உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. 5ஆம் வீட்ல குரு பகவான் இருக்கிறதால மாணவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான நேரம். குறிப்பா ஆராய்ச்சி படிப்பு, டேட்டா சயின்ஸ் போன்ற உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இது ஒரு அசாத்தியமான முன்னேற்றத்தை தரும்.
உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்சவங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா மாறப்போகுது. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட உழைக்கணும், திட்டமிட்டு செயல்படணும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய நியாயமான ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகுது.
ஒவ்வொரு மனிதனுக்கும் 16 செல்வங்களையும் அடைந்து வாழணுங்கிற ஆசை இருக்கும். பணம், பதவி, புகழ், கௌரவம்னு இதையெல்லாம் தேடிதான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஓட்டத்துல வாழ்க்கைய ரசிக்க மறந்துடுறோம். கும்பராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இனி போராட்டங்கள் முடிஞ்சு வெற்றிகள் ஆரம்பமாக போகுது. அடுத்ததா கும்பராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜனவரி மாசம் எப்படி இருக்க போகுதுன்னு இன்னும் விரிவா பார்க்கலாங்க. முதலாவதாக அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்பவே தைரியமானவங்க. தன்னம்பிக்கை, திறமை, கற்பனை திறன் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்து மேல இவங்களுக்கு அளவு கடந்த அன்பு இருக்கும். பொய் சொல்ல தெரியாத வேகமான குணம் கொண்டவங்க நீங்க. தொழில்ல இதுவரை நீங்க பல தடைகளை சந்திச்சிருக்கலாம். ஆனா 2026ல உங்க பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். யூனிஃபார்ம் போடுற வேலை, மருத்துவம், எலக்ட்ரிக்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நிறைந்த மாசமா இது இருக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் மற்றும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமா முடியும். அடுத்ததாக சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. நீங்க எல்லா கலைகளையும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. கெமிக்கல், மருத்துவம், கலைத்துறையில நீங்க சிறந்து விளங்குவீங்க. இதுவரை ராகு பகவான் சரியில்லாததால சில ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருக்கலாம். ஆனா 2026ல நீங்க சொந்த வீடு, வாகனம் வாங்கி ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழப் போறீங்க. ஐடி மற்றும் வங்கி துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான யோகம் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களை ஒதுக்கி வச்சவங்க தேடி வருவாங்க. கல்யாண தடை நீங்கும். சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். கடைசியாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுவரை பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கலாம். ஆனா அந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி அப்படியே காணாம போக போகுது. வருமானம், தொழில்ல இருந்த மந்தமான சூழ்நிலை எல்லாம் இப்போ மாறப்போகுது.
குரு பகவானோட பார்வை உங்க ராசி மேல இருக்கிறதால வீடு, நிலம், வாகனம் வாங்குற யோகம் உங்களுக்கு பிரகாசமா இருக்கு.
வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அந்த வாய்ப்பு தேடி வரும். கமிஷன் பிசினஸ், வேலை மாற்றம்னு எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். சுப செலவுகள் வரும். மொத்தத்துல 2026 உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போற ஆண்டா அமைய போகுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.